அதுக்கு முதல்ல வாணலில் கொஞ்சம் எண்ணெய் போட்டாச்சு. இப்போ அதில் வந்து முதல்ல கடலப்பருப்பு, அது கூடயே உளுத்தம்பருப்பும் இருக்குது, அதையும் போட்டுருவோம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இப்போ இது கூட நம்ம என்ன பண்ணோம், இந்த கிள்ளி வச்சுருக்கிற அந்த மிளகாயை சேர்த்தலாம். மிளகாயை சேர்த்து இப்படி இப்படி பார்த்துட்டே இருக்கிறப்ப கொஞ்சம் லேசாக வறுபட்டுருச்சா. அடுத்தது வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த வெங்காயம் இதை போடுவோம். இப்போ நல்லா அப்படியே வெங்காயம் வதங்குற அளவுக்கு நம்ம கீரையை சேர்த்துடலாம். நல்லா க கழுவி அரிஞ்சு வச்சுருக்கோம் அந்த ஜல்லி கொடியில் இந்த கீரை எடுத்து நம்ம இதில் சேர்த்துடலாம். கீரை இதில் சேர்த்தாச்சு. இப்போ முதல்ல வெங்காயம் வதக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் இவ்வளோன்றது உப்பு நம்ம லைட் தெரியும், அது மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது மேலே கொஞ்சமாக கொஞ்சம் தண்ணி லைட்டாக வேகிற அளவுக்கு விட்டுருவோம். லைட்டாக கொஞ்சமாக அந்த கீரை வேகணும் இல்லையா, அதுக்காக ரொம்ப தண்ணி போட தேவையில்லை, சும்மா அப்படி தெளிக்கலாம். ஆனால் இந்த கையில் வீடியோ எடுத்துகிட்ருக்குறதால நான் வந்து அப்படியே இதில் ஊற்றுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது அப்படியே வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கடையில் நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் ஊ இந்த தேங்காயை நம்ம பொடிச்சு அதில் போடுவோம். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை கூட நம்ம வச்சுருக்கோம் இல்லையே கிரைண்டர்லேருந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க அந்த தேங்காயை கூட ஆட் பண்ணுவோம்.
தேங்காய் உங்கள் அளவு தான். எங்ககிட்ட தேங்காய் மரம் இருக்குது, அதனால் தேங்காய் இருக்குதுன்னு கொஞ்சம் நிறையவே போடுறேன். உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு போட்டால் இவ்வளோ போதும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு தகுந்த மாதிரி தான். மெத்தடு மட்டும்தான் இப்படி, மீதிலாம் நீங்களே பண்ணிக்கோங்க. பாருங்கள், அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பொரியல், புளிக்கீரை பொரியல். எப்படி டேஸ்ட் பார்க்கலாம். ம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குதா எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, நிறுத்திடலாம். பாய்.